ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஒன்று வந்து ரொம்பவே பாப்புலரான ஒரு prime time serial within 1 or 2 மந்த்ஸில் end ஆக போகுது அப்படின்னு அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்டாக 10 ஓ கிளாக் ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க நினைத்தாலே இனிக்கும் சீரியல். இந்த சீரியலில் நேற்று கூட நம்ம பார்த்துருப்போம், ஆக்டர் ஸ்வாதி சர்மாவா கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு நம்ம சின்ன மருமகள் ஹீரோயின் ஸ்வேதா தான் பண்ண போறாங்க. Because அவங்களுடைய உடலுக்குள்ள இவங்க வந்திருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. நேற்றுக்கு நைட் தான் இந்த அப்டேட் வந்து கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா ஜீ தமிழ்ல ரெண்டு சீரியல்ஸ், அதாவது back to back Sandhya Raagam and Ninaithale Inikkum, இந்த ரெண்டு சீரியலுமே மாங்க் ஸ்டுடியோஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடியும் இவங்க வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருக்காங்க, யாரடி நீ மோகினி அப்படின்ற சீரியல். இப்போ இந்த ரெண்டு சீரியல்ஸும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. நினைத்தாலே இனிக்கும் வந்து 1200+ எபிசோட கடந்துமே சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஸ்லாட்ல ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியல் சூன் வந்து எண்ட் ஆக போகுதாம். வித்தின் 2 மந்த்ஸ்க்குள்ள எண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி, அதாவது 10 ஓ கிளாக் ஸ்லாட்ல இல்லை, இதே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மற்றும் ஒரு புதிய சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அதுக்கான காஸ்டிங் வந்து இப்போ போயிட்டு இருக்காம். அண்ட் ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியலோடைய ரீமேக்கை தான் வந்து மாங்க் ஸ்டுடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ அந்த ஸ்லாட் வந்து, அதாவது அந்த நியூ சீரியல் வந்துட்டு ஏதோ ஒரு பிரைம் டைம் ஸ்லாட் தான் கொடுப்பாங்க. ஸோ 10 ஓ கிளாக் ஸ்லாட்க்கு வேற ஏதாவது சீரியல் மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்பயே சொல்லியிருக்காங்க. ஸோ அது இன்னும் ஷூட் ஸ்டார்ட் ஆகல, ஒன்லி காஸ்டிங் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மேபி இதெல்லாம் முடிஞ்சு நமக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒன் மந்த் ஆவது ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஷூட்லாம் போயிட்டு அது லான்ச் ஆகிறதுக்கு ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸ் ஆகிடும். அது வரைக்கும் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் 10 ஓ கிளாக் ஸ்லாட்ல கண்டினியூ ஆகும். ஸோ ஜீல அப்கமிங்ல நினைத்தாலே இனிக்கும் முடிஞ்சாலும் மாங்க் ஸ்டுடியோஸோடைய ஒன் மோர் நியூ சீரியல், ஒரு பாப்புலர் சீரியலோடைய ரீமேக் வரப்போகுது. ஸோ யாரும் மெயின் லீட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.